அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra 575DI XP plus tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575DI XP plus இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பெட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் உங்களுக்கு இதோட சேர்ந்து ஒரு 42 பிளேடு மகேந்திரா ரொட்டவேட்ரு ப்ளஸ் உங்களுக்கு 9 கொத்து கல்டிவேட்ரு உங்களுக்கு செட்டாக சேல்ஸ் வந்துருங்க. வண்டி வரும் 1030 வருஷம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனருங்க. ரொம்பவே கம்மியான யூசேஜுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 16ங்க. உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ப்ளஸ் 9 கொத்து கல்டிவேட்டர் ப்ளஸ் 42 பிளேடு மகேந்திரா ரொட்டேட்டர் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு 5,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டம் மலையனூரில் இருக்குங்க. டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.